இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் அன்போடும் pudhithanathey என்ற இந்த தியான நிகழ்ச்சிக்கு மிக உற்சாகமாய் இயேசுவின் நாமத்தில் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். ஒரு மரவெட்டி, அவன் ஒவ்வொரு நாளும் ஆதாமை, இந்த உலகத்தின் முதல் மனிதனாகிய ஆதாமை சபித்து கொண்டே இருப்பான். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு மரங்களை எல்லாம் வெட்டி என் உடல் முழுவதும் மிகுந்த வலி எடுத்து இப்படிப்பட்ட ஒரு பிழைப்பை நான் நடத்துவதற்கு காரணம் இந்த ஆதாம் தான். அவன் மாத்திரம் ஆதியிலே பாவம் செய்யாமல் இருந்திருந்தால் நான் எவ்வளவு இன்பமாக இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று தினம் தினம் ஆதாமை அவன் சபித்து கொண்டும் ஏசி கொண்டும் இப்படியே இருப்பானாம். இதை ஒரு போதகர் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருந்தார். அவனிடத்திலே வந்தார். என்னப்பா உன் பிரச்சனை என்று அவர் கேட்ட பொழுது அவரிடத்திலும் இதையே திரும்ப சொன்னான். அவர் அவனிடத்திலே ஒரு பொட்டலத்தை கொடுத்தார். இதை கையில் வைத்துக்கொள், பத்திரமாக வைத்துக்கொள், நான் திரும்ப வந்து கேட்கின்ற பொழுது இதை நீ எனக்கு திரும்ப தர வேண்டும். அதுவரையிலும் இந்த பொட்டலத்தை நீ பிரிக்கவே கூடாது எக்காரணம் கொண்டும் என்று சொல்லி ஒரு பொட்டலத்தை கொடுத்தார். கொடுத்து விட்டு சென்று விட்டார். இவன் அந்த பொட்டலத்தை கையில் வைத்து கொண்டிருந்தான். இவனுக்கு பொறுமை இல்லை. சில நாட்கள் ஆயின, பொறுமையே இல்லை. அந்த பொட்டலத்திற்குள் என்னதான் அப்படி ஒரு பொக்கிஷம் இருக்கின்றது என்று தினம் தினம் அவன் எண்ணிக்கொண்டே இருந்தான். அவனுடைய ஆவல் கூடிக்கொண்டே போனது. ஒரு நாள் அந்த பொட்டலத்தை பிரித்து விட்டான். பிரித்து பார்த்தால் அதற்குள்ளிருந்து ஒரு சுண்டெலி துள்ளி வெளியே ஓடியது. இதுதான் இருந்ததா என்று எண்ணி இப்பொழுது அந்த போதகர் வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் என்று சிந்தித்து கொண்டிருந்த பொழுது போதகர் வந்தார். என்னப்பா, பொட்டலத்தை பிரிக்காமல் பத்திரமாக வைத்திருந்தாயா என்று கேட்கின்ற பொழுது நடந்ததை சொல்லிவிட்டான். அப்பொழுது அவர் சொன்னது, ஆதாமை திட்டிக் கொண்டே இருக்கின்றாயே, சபித்து கொண்டே இருக்கின்றாயே, உன்னால் சில நாட்கள் கூட இந்த பொட்டலத்தை பிரிக்காமல் வைத்து கொண்டிருக்க முடியவில்லையே.
மனிதன் பலவீனமானவன் தான், உனக்கு இருக்கக்கூடிய இதே பலவீனம்தான் அன்று ஆதாமுக்கு இருந்தது என்று சொன்ன பொழுது அவன் அந்த நாளிலிருந்து இனிமேல் ஆதாமை மாத்திரமல்ல எவரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன், எவரையுமே சபிக்க மாட்டேன், எவரிடத்திலும் நான் குறை கண்டுபிடிக்க மாட்டேன் என்று ஒரு உறுதி எடுத்தான். அதன்படியே அவன் வாழ்ந்தான். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களிடத்திலே ஒரு குறையை காண்பதற்கு முன்பாக நம்மிடத்திலே அந்த குறை இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகின்றது? மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மத்தேயு ஆறு பதினான்கு. வேதத்தில் சொல்லப்பட்ட நல்ல உபதேசங்களை கேட்டு அதன்படியே நாம் வாழ்வோமா? God bless.